குருநாதர் சுவாமி சிவானந்தருடைய பரிபூர்ணமான கிருபை உங்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து இன்றைக்கு நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை அடுத்த தொகுப்பில் இதை விட இன்னும் விஸ்தாரமாக இந்த அறிவு பற்றியும், இந்த அறிவை மேம்படுத்துவது பற்றியும், விழிப்படைய செய்வது பற்றியும், அறிவினுடைய ஒரு மிக உயர்ந்த ஆளுமையை பெறுகின்ற வழிமுறைகள் பற்றியும் இன்னும் பல நாட்கள் உங்களோடு நான் அளவலாவி இந்த நுணுக்கங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக உங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு அபரிமிதமான மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வர முடியும் என்கின்ற ஒரு நிறைவோடு இந்த நிகழ்ச்சியை நாம் முடிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். இதில் உங்களுக்கு ஒரு தகவலையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். உங்களுடைய பகுதியில் உங்களுக்கு குழந்தைகள் யாராவது இருக்கிறார்கள், பள்ளியிலே படித்து கொண்டிருக்கிறார்கள், கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நல்ல பயிற்சியையே கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் விரும்பினீர்கள் என்றால், நீங்கள் அருள் ஜோதி தொலைக்காட்சியினுடைய நிறுவனர்களிடம் அந்த தகவலை சொல்லி எங்களை அணுகினால் உங்கள் பகுதியில் 8 வயதிலிருந்து 20 வயதுக்குள் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த மனதை பண்படுத்தவும், அறிவை விழிப்படைய செய்யவும், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும், மேன்மையான பொக்கிஷமாக இருக்கக்கூடிய இந்த ஞான பரம்பரைகளுடைய அருள் அவர்கள் அனைவருக்கும் கிடைக்கும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களிடம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஹரியோம் தத்சத்.